ஹலோ காய்ஸ், நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாமக்கலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 60 முட்டை ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் தான் நம்ம இன்றைக்கி அனுப்பி வைக்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா கிளிமூக்குக்காண்டி நம்ம ஸ்பெஷலாக ரெடி பண்ணியிருக்கோம். கிளிமூக்கு பண்ணைக்காண்டி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது ஆல்ரெடி ஒரு கஸ்டமர் வாங்கியிருந்தாங்க. அவங்கள பார்த்துட்டு இவங்களும் நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அவங்க கான்டாக்ட் நம்பர் மூலிமா நம்மளை கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே வாங்கின கஸ்டமரை பார்த்துட்டு இவங்களும் ஆர்டர் பண்ணியிருக்காங்க நம்மக்கிட்ட. கிளிமூக்கு பண்ணைக்காண்டி நாமக்கலுக்கு இதை நம்ம அனுப்பி வைக்க போகிறோம். 60 முட்டை ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கு. இதோடைய ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். வேண்டுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா 30 முட்டையிலேருந்து 5000 முட்டைகள் ஆட்டோமேட்டிக் ஃபுல் ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் அவைலபிளாக இருக்குது. சண்டை கோழிக்கெல்லாம் ஸ்பெஷலாக நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். கிளிமூக்குகளும் நம்ம ஸ்பெஷலாக ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஸ்டாக் ரெடியாக இருக்கும். நம்ம இது மாதிரி டெஸ்டிங்லாம் பண்ணிவிட்டு இப்போ அதெல்லாம் டெஸ்டிங் ஓடிக்கிட்டு இருக்குது. நம்ம டெஸ்டிங் மீட்ரு வச்சு நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம அனுப்பிச்சி வச்சுருவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ டெஸ்டிங் ஓடிக்கிட்டு இருக்குது. இது 200 முட்டை ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கு. சேம் இதே கான்செப்டில் தான் அந்த 60 முட்டையும் உங்களுக்கு இருக்கும். சேம் இதே கான்செப்ட்லாம் டில்ட்டிங் டைப்பில் தான் உங்களுக்கு ஹேச்சிங் பேஸ்கெட்டு எல்லாமே உங்களுக்கு வந்துடும். மிஸ்ட் மேக்கர் கனெக்ஷன் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வாட்டர் உள்ளே போகிறதுலேருந்து எல்லாமே அதுவாகவே ஸ்ப்ரே பண்ணி உங்களுக்கு இது பண்ணி கொடுத்துரும். உங்களுக்கு ஈரப்பதம் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி வந்துடும். இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு மிஸ்ட்டு உங்களுக்கு அதுவாகவே புகை மாதிரி உங்களுக்கு ஆவி மாதிரி கொடுத்துட்ருக்கோம். நம்மக்கிட்ட எப்போதுமே ஸ்டாக்கு அவைலபிளாக இருக்கும். வேண்டுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அது மாதிரி அதர் பிராண்டு நம்ம கம்பெனி மிஷினும் நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்மக்கிட்ட வாங்கலை, வேறு இடத்துல வாங்கியிருந்தாலும் அந்த கம்பெனி மிஷின் நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுப்போம். நீங்கள் நம்ம எல்லா கொரியர்லையும் நம்ம அனுப்பிச்சி வச்சலாம். நீங்கள் எந்த கொரியரில் கேட்குறீங்க, நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எஸ்டி கொரியர் இருக்குது, ரெதிமினா இருக்குது, எம்எஸ்எஸ் இருக்குது. நீங்கள் எந்த கொரியரில் சொல்கிறீங்களோ அந்த கொரியரில் நாங்கள் அனுப்பிச்சி வச்சிரோம். பார்சலு உங்களுக்கு ஒரு நாளில் 2 நாளில் உங்களுக்கு கைக்கு வந்துடும். இல்லை நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்க மாதிரி நம்மளோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Thanjavur district, Peravurani. Okay guys, thank you.
இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க நம்ம எஸ்டி கொரியரு கொண்டு வந்து நம்ம ட்ராக்கிங் பில்லோட அவங்களுக்கு நம்ம அனுப்பி வைக்க போகிறோம். கிளிமூக்கு பண்ணைக்காண்டி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு யாருக்கு இன்குபேட்டர் தேவைன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.